ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. MCS commodity வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 76,820 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 550 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. MCS commodity வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 89,647 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 321 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் 100 ரூபாய், ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் 1,00,000 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 5885, ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 47,080, ஒரு சவரனுக்கு 160 ரூபாய் கூடியிருக்கு. 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7773, ஒரு கிராமுக்கு 28 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 62,184, ஒரு சவரனுக்கு 224 ரூபாய் கூடியிருக்கு. 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7125, ஒரு கிராமுக்கு 25 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 57,000, ஒரு சவரனுக்கு 200 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.